யார் அந்த ஆகாஷ் பாஸ்கர்?
கவின்கார் நிறுவனர் இருக்காருங்களா, முகாமுத்து அவங்க மகளை திருமணம் பண்ணியிருக்காருங்க. நேரடியாக கலைஞரோட குடும்ப உறுப்பினராக இவர் டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் பேரில் வந்து பெரிய படங்களை தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க மேலேயே வந்து இன்னைக்கு திமுக வலுவா இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் பொருளாதார ரீதியாக அவங்க தண்ணீர் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் அவங்களால எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் அவங்களால செலவழிக்க முடியறதுக்கான இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த வருவாயெல்லாம் எங்க இருந்து வராங்கன்னு பார்க்கணும். அப்ப இந்த வருவாய் வர இடத்த வந்து நம்ம நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும்.
துரைமுருகன் வீட்டில் இடி ரைடு நடக்குது, உடனடியாக டெல்லி கிளம்பி போறாரு.
நடக்குது,
கே நேரு வீட்டில் ரைடு நடக்குது, உடனடியாக கிளம்பி டெல்லி போறாரு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டீலிங்கிறதே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இந்த இடி ரைடு மூலமா நடக்குது அப்படின்னு வைக்கிறாங்க.
நிறைய வாய்ப்பு இருக்கு தானே. நம்ம சில விஷயங்களை வந்து நீங்க வந்து தெள்ள தெளிவாகணும். திமுக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதையும் திமுக வந்து அனுதாபமா தான் பார்க்கும். இன்னைக்கு வந்து உதயநிதி கைதானாலுமே கூட திமுக இதை அனுதாப ஓட்டுகளாகத்தான் மாற்றம். அந்த அளவுக்கு அவங்க வெளியே வந்து நெரேட்டிவ் செட் பண்றதுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இன்றைக்கு சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்களில் இடி ரைடு போயிட்டுருக்கதை பார்க்க முடியுது. பொதுவாக இடி ரைடு அப்படின்னாலே ஒரு அரசியல் பார்வையோடு தான் சேர்த்து பார்க்கப்படுது. இன்றைக்கு இந்த இடி ரைடு எந்தெந்த இடங்கள்லாம் நடக்குது, இது எப்படி பார்க்கறது?
சென்னையில் வந்து திருவல்லிக்கேணி, அமைந்தகரை, ஆழ்வார்பேட், tasmac நிறுவன மேலாண் இயக்குனர் அவங்க வீட்டில் இப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் வந்து இடி ரைடு வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இதை நீங்களே சொன்ன மாதிரி அரசியலாக பார்க்கணும்னா இதை நிச்சயம் அரசியலாக தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இடி ரைடு யார் மேலே இம்போஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக வந்து 2015 இருந்து இது வரைக்கும் 2025 வரைக்கும் ஏறக்குறைய 2000 வழக்குகள் வந்து இருக்குது அப்படின்னா 80% வழக்குகள் வந்து யாரெல்லாம் எதிர்கட்சி தலைவரோ அவங்க மேலே வந்து எதிர்கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சியாக இருக்கிற இடத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இன்றைக்கி இந்த இடி ரைடுகளில் எந்தெந்த இடங்கள்ல போடப்படுதுன்னு ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறாங்க, டாஸ்மாக் மேலாண் துறை அதிகாரி சொல்கிறாங்க. இது யார் யார் வீடுகளில் எங்கெங்கெல்லாம் இந்த ரைடு போயிட்டு இருக்கு?
இல்லை, இது குறிப்பாக வந்து திமுக ஆதரவாளர்கள், திமுக குடும்பத்தினர், திமுகக்கு யாரெல்லாம் வந்து இந்த தேர்தலில் வந்து பொருளாதார உதவியோ இல்லைனா வந்து வேற ஏதாவது உதவியை சொல்கிறவங்க அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து இடி ரைடு வந்து இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக நீங்கள் சொன்ன தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக திமுகவோட குடும்ப உறுப்பினர் தான் அவர்.
இல்லை, ஆகாஷ் பாஸ்கர் அப்படிங்கிறவர் யார்? ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு திருமணத்தில் தான் பார்த்தோம். ஒரு பிரபலங்களை வச்சு ஒரு படம் எடுத்திருந்தாலும் அதை தாண்டி பன்மையில் ஒரு திரைப்பட அவருடைய திருமணத்துக்கு நயன்தாரா, தனுஷ் இது எல்லாமே இந்த சர்ச்சையோட வந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. யார் அந்த ஆகாஷ் பாஸ்கர்?
சேலத்தை சேர்ந்தவருங்க, நகைக்கடை உரிமையாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா CK Ranganathan சொல்லிட்டு கவின்கார் நிறுவனர் இருக்காருங்களா, முகாமுத்து அவங்க மகளை திருமணம் பண்ணியிருக்காருங்க.
ம்.
நேரடியாக கலைஞரோட குடும்ப உறுப்பினர். இவரோட மகளை வந்து ஆகாஷ் ஆனந்துக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு மகனை வந்து விக்ரம் அவங்க மகளுக்கு வந்து, நடிகர் விக்ரம் மகளுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
குறிப்பாக இப்போ ரெட் ஜெயிண்ட் வந்து படம் தயாரிப்பதை நிறுத்தி அடுத்து குடும்ப உறுப்பினராக இவர் டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் பேரில் வந்து பெரிய படங்களை தயாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
சமீப காலம் அந்த பெரிய படங்கள் எல்லாமே வந்து டான் பிக்சர்ஸ் மூலியமாக தான் வந்து தயாரிப்பாக வெளியே வருதுங்க.
ம்.
அதனால அவங்க மேலேயே வந்து ED raid வந்திருக்குங்க.
ம். இல்லை, இப்போ என்ன இப்போ ED raid அப்படின்னா, இப்போ செந்தில் பாலாஜி அப்படின்னா அவர் வந்து போக்குவரத்துல வந்து இந்த லஞ்சம் வாங்கினாரு, இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு பணம் பரிமாற்றங்க, அதை வெளிநாடுகளுக்கு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி PMLA உள்ள வருது.
பண பரிவர்த்தனை.
அதுபோல இப்போ ஆகாஷ் பாஸ்கர் அவர்களுடைய வழக்குல அவர் மீதான இந்த ரைடுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கா? ஏதாவது ஒரு இந்த இந்த விஷயத்தினாலதான் வரப்படுறது இருக்கா?
திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறது தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ED வந்து காங்கிரஸ் தான் இதை கொண்டு வராங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து காங்கிரஸ் கொண்டு வராங்க. மத்திய நிதி அமைச்சகத்தின் கீழே தான் வந்து இவங்க செயல்படுறாங்க. வானாளவிய அதிகாரம் வந்து இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. இங்கே போகணும், இதை தான் பண்ணணும்னு கிடையாது. ஜூரிஸ்டிக்ஷன் எதுவுமே கிடையாது. எங்க வேணாலும் போகலாம், எது வேணாலும் பண்ணலாம். வித் CRPF பாதுகாப்போடு இவங்களால வந்து உள்ள நுழைய முடியும். எந்த இடத்துல வேணாலும் இவங்க வந்து நுழைய முடியும். எந்த இடத்துல தான் பணப்புழக்கமோ இல்லை பணப்பரிமாற்றமோ இல்லீகலாக நடந்திருக்கு, இல்லை வந்து வரி வைப்பு நடந்திருக்கு அப்படின்னு இவங்க முடிவு செய்யற இடத்துல இவங்க நேரடியாக போக முடியும். இது தொடர்ந்து மத்திய அரசு மாநிலங்கள் அரசுக்கோ இல்லை மத்திய அரசுக்கு எதிரான இருக்க அரசுக்கோ கொடுக்குற அழுத்தம் தான் இது.
இப்போ இப்போ மத்திய மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தம்னு சொல்றீங்க. இப்போ டாஸ்மாக்கு ஊழல், இப்போ டாஸ்மார்க்கில் ஒரு பண முறைகேடு நடந்திருக்குது, இது மாதிரி டெண்டர் கொடுத்ததில் ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு ஏற்கனவே ஒரு ரைடு மார்ச் மாதம் நடந்துச்சு. அது தொடர்ந்து பல ஆவணங்கள் சிக்கியது மாதிரிலாம் செய்திகள் வெளிவந்ததை பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக இந்த விஷயத்தில் இந்த ரைடில் கூட டாஸ்மார்க்கினுடைய மேலாண் அதிகாரி அவருடைய வீட்லேயுமே இன்னைக்கு ரைடு போயிருக்கதா பார்க்க முடியுது. இப்போ டாஸ்மார்க் வழக்கில் மேலாண் அதிகாரி வீட்டில் ரைடு போயிருக்கதை எப்படி பார்க்கறது? இது எந்த நோக்கத்தின் அடிப்படையில் இதை புரிஞ்சுக்கிறது?
எல்லாமே வணிகம் தானேங்க. பணம் அதிகாரத்தை கொடுக்குது, அதிகாரத்துக்கு பணம் தேவைப்படுது.
ம். ம்.
இந்த மேலாண் இயக்குனர் வீட்டில் நடந்து பார்த்தீங்கன்னா எத்தனை, அதாவது திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்றாங்க, மது பொருட்கள் படிப்படியாக வந்து நான் வந்து டாஸ்மாக் வந்து குறைப்பேங்கிறாங்க. ஆனால் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து தனியாருக்கான கேளிக்கை விடுதிகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
முறைகேடான பார் டெண்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த பார் வந்து இவங்களுக்கு கொடுக்கணுன்ற டெண்டர், அதுல அந்த வருவாய் எந்த நிறுவனத்துக்கு வந்து அதிகப்படியான மதுபானங்களை வந்து கொடுப்பது, அந்த டெண்டருக்கான அதில் நடந்த முறைகேடு. இப்போ நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு TASMAC கடையில போயிட்டு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மது பொருளை நீங்க கேட்கும் போது அவ கொடுக்கறத வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்கும் அவங்களுக்கு. அப்ப யார் அது முடிவு பண்றதுன்னு இருக்கு.
ம்.
இந்த மதுபான மாலையில இருந்து வர மதுவை தான் வந்து இன்னைக்கு நீங்க விற்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதுல முறைகேடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருக்குமே வந்து மதுபான ஆலைகள் இருக்கு.
ம்.
இது வந்து ரேஷியோ மட்டும் மாறும்.
இல்லை, இருக்கு. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா 2017லேருந்து போடப்பட்ட வழக்கில் தான் 40 இருக்கிறதா சொல்றாங்க. அதில் பெரும்பாலும் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது தான் சொல்லப்படுது.
ஆமா ஆமா, அதான் அந்த நேரத்துல வந்து யார் அதிமுகவை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலயும் வந்து பாஜகவை மீறிடக்கூடாதுன்ற ஒரு கைக்குள்ள வச்சுக்கிறதுக்கான டெக்னிக் தானே அது.
ம். ம்.
அந்த சூழல்ல போடப்பட்ட வழக்கு எல்லாமே கரப்டடு.
ம்.
அப்ப இவங்களை வந்து கைக்குள்ள வச்சுக்கணும், சிறைக்கு போகக்கூடாது.
ம்.
அதாவது இவங்க சிறைக்கு போறது கூட பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி 1.5 ஆண்டு காலம் சிறை அனுபவிச்சுட்டு வந்துட்டாரு. பிஎம்எல்ஏ அதிகபட்சமா நீங்க 3 வருஷத்துல இருந்து 7 வருஷம் தண்டனை உங்களால கொடுக்க முடியும். ஒருவேளை வந்து கன்விக்ட் ஆயிட்டாங்க, குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் 3 ஆண்டுகள் தண்டனை, ஏற்கனவே 1.5 வருடம் சிறை தண்டனை கழிச்சுட்டு மீதி 1.5 வருஷத்தை வந்து
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்ந்தால்தான் இது மாதிரி சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்ற நிலை இருந்துச்சு. இப்போ அவர் அமைச்சர் பதவியிலையும் இல்லை. ஆனால் இந்த டாஸ்மாக்கை நோக்கியான ரைடுகள், அதை நோக்கிய விசாரணைகள், இது இது சைட் பை சைட் நடந்துக்கிட்டே இருக்கிறத இப்போ ஏதோ ஒரு வகையில் இது திமுகவுக்கு ஒரு எதிரான நிலைகள் தான் இந்த வழக்கில் இருக்கும்.
உண்மைதானுங்க. இப்ப எஸ்என்ஜி ஓனர் யாருன்னு பாருங்க, ஜெகத் ரட்சகனோட மது ஆலை நிறுவனம் யாருதுன்னு பாருங்க, ஜெகத் ரட்சகன் நடத்துகிற நிறுவனம், இவங்கெல்லாம் யாரோட ஆதரவா இருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
திமுக ஆதரவு நிலைப்பாடுல இருக்காங்க. இப்ப இந்த டாஸ்மாக் தினம் நுகர்வு, நீங்க விளம்பரம் இல்லாம விற்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. இதுக்கு நீங்க விளம்பரப்படுத்த வேண்டிய தேவையே கிடையாது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல சாராயம் யாரும் ஓடிட்டு தான் இருக்கு, சாராயம் குடிச்சிட்டு தான் இருக்காங்க, குடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க.
ம்.
அப்போ தினமும் வர லாபத்துல வந்து கை வைக்கணுங்கிற தேவை இருக்கு இல்லையா? இன்னைக்கு திமுக வலுவா இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் பொருளாதார ரீதியா அவங்க தண்ணீர் அடைஞ்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் அவங்களால எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் அவங்களால செலவழிக்க முடியறதுக்கான இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த வருவாயெல்லாம் எங்க இருந்து வராங்கன்னு பார்க்கணும் நீங்க. அப்ப இந்த வருவாய் வர இடத்த வந்து நம்ம நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும்.
ம்.
இல்ல இந்த வருவாயை ஈட்டி தரக்கூடிய நபர் மேல நம்ம வந்து ஒரு அவங்கள தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இதெல்லாம் தடுத்துறோம், தடுத்து நிறுத்தப்படும் சொல்லிட்டு மத்திய அரசு நினைக்குது. அதனால வந்து இடி ரைடு நடந்துட்டு தான் இருக்கு.
ம். இப்போ ஏற்கனவே பார்த்தோம்னா, இப்போ இடி ரைடு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சில தேக்கங்கள் இருக்கிற மாதிரிலாம் ஒரு பார்வை பலரால் பல அரசியல் விமர்சகர்களால் வைக்கப்பட்டுச்சு. இப்போ திடீரென்று நேற்றைக்கு முதல் நாள் ஒரு தன்னார்வலர் உயர்நீதிமன்றத்தில் போய் பொதுநல வழக்கு போடுறாரு.
பொதுநல வழக்கு போடுறாங்க.
இந்த டாஸ்மார்க் வழக்கில் வந்து இடி தமிழக அரசு வந்து முழுமையாக ஒத்துழைக்கலை, அதனால் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனடியாக நீதிபதி அவர் பெஞ்சை வந்து மத்திய மாநில அரசு மற்றும் சிபிஐ அமலாக்கத்துறை உடனே அது பதிலளிக்குன்னு சொல்லி எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கில் இப்போ ஒரு டாஸ்மார்க் தமிழக அரசு சார்ந்த துறை சார்ந்த ஒரு ஊழல் இருக்கும்போது அதில் வந்து மாநில அரசு விசாரிப்பதற்கு ஏதுவாக இருக்காது அப்படிங்கிற சிபிஐக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இந்த கோரிக்கை சரியானதா?
இல்ல, இதுக்கான பதில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசு வந்து தமிழக அரசு சார்பாக வாதாடின வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருனாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, இது ஊழல் நடந்திருக்கு தானே, தமிழக அரசு ஏன் இது வந்து இந்த வழக்குக்கு நீங்க ஒத்துழைக்க கூடாதுன்னும் போது அவர் கவுண்டர் பதில் என்ன சொல்றாருன்னா, இங்க இடி ரைடு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது வெளியே வந்து அன்னைக்கு இருந்த மாநில தலைவரான அண்ணாமலை வந்து 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கணக்கு சொல்றாரு.
அதே கணக்கை வந்து இடியும் வந்து பதிலாக கொடுக்குறாங்க. அப்ப அங்க நடக்கிற ரைடு இவங்களுக்கு எப்படி தெரியும்? இத்தனை ஆயிரம் இந்த ஃபிகர் வந்து வெளியே எப்படி வந்தது?
ம்.
அப்ப இடி ரைடுங்கிறது இன்னைக்கு நடக்க போறது, இந்த இடத்துல நடக்க போறதுன்றது இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியான பிஜேபி இங்க இருக்கிற மாநில தலைவர்களுக்கோ அவங்களோட கேடர்ஸ்க்கோ முன்னாடியே சொல்லி இதை ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி இதன் மூலியமா நீங்க வந்து அரசியல் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கான சூழல் இருக்கு இல்லையா?
ம். இல்ல, ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
நடக்கவே இல்லைன்றது நீதிமன்றங்கள் தான் சொல்லணும்.
ம்.
இது வரைக்கும் எத்தனை இடி வழக்குல வந்து தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, இதே டாஸ்மார்க் வழக்குல திமுகவினுடைய முன்னாள் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே அரசுக்கான வருவாய் பெருக்கத்தை குறித்து பேசும்போது தமிழக அரசுக்கு வருவாய்க்கு வராமையே இந்த எக்ஸஸா இந்த மாதிரியான பாட்டில்கள் விற்கப்படுது, கணக்கில் காட்டாமல் விற்கப்படுதுன்னு ஏற்கனவே திமுகவுடைய அமைச்சரே சொன்னது தானே.
முறைகேடுகள் நடக்குது தான், இல்லைன்னு சொல்லல. முறைகேடுகள் நடக்குதுன்னா அது வந்து சரியான நேர்நிலை பார்வையோட எல்லா மாநிலங்கள்லையும் இடி வந்து இதை பண்றாங்களான்னு பார்க்கணும். உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காங்க சாரதா சிட் ஃபண்ட், மிகப்பெரிய இந்திய அளவுலேயே நடந்த மிகப்பெரிய நிதி மோசடி நிறுவனம் அதுதான். இடி ரைடு அதில் நடத்துனாங்க. 2015க்கு பிறகு அவர் பிஜேபியில் சேர்ந்துடுறாரு. இன்னைக்கு அந்த வழக்கோட தன்மை என்ன ஆச்சுங்க? அந்த வழக்கு என்னவா இருக்கு?
ம். ம்.
ஒரே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கா?
ம்.
இத்தனையா, அதாவது இவங்க போடப்பட்ட வழக்குகள் எத்தனை வழக்குகள் வந்து தீர்வு கொடுத்துருக்காங்க இவங்க? இல்லை மிரட்டுறதுக்காக
இல்ல, தீர்வு கொடுத்துருக்கா. இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அதுல இப்படி ஒரு நீங்க சொல்ற அரசியல் பார்வை இருக்குன்னே வச்சுக்கிருவோம். நீங்க திமுக வந்து திமுக இன்னைக்கு இருக்கிற அரசு வந்து அதுக்கு ஊழலே செய்யலை, டாஸ்மாக் ஊழலே இல்லை, அவங்க இவங்களுக்கு எடுக்கிற நடவடிக்கை மாதிரி அவங்களுக்கு எடுங்கன்னு சொல்லலாம். அங்கெல்லாம் செய்ய மாட்டீங்க, இங்க மட்டுமே செய்றீங்க அப்படின்னு சொல்லுவது சரியா இருக்குமா?
இல்லை நீங்க தொடர்ச்சியா பார்க்கணும்ல, யார் மேல இவங்க தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்ப நம்ம திமுக வந்து நிச்சயமா வந்து அவங்க ஊழலே பண்ணல, நேர்மையான அரசு நீதியான அரசுன்றதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கல. ஆனால் இவங்களோட பார்வை என்னவா இருக்கு? எந்த நேரத்துல எல்லாம் வந்து தேர்தல் வருதோ, எந்த நேரத்துல இவங்க வீக்கரா இருக்காங்களோ, எந்த நேரத்துல வந்து எந்த தளர்வுகள் மூலியமா இவங்க வந்து எலெக்ஷனை வந்து கையாண்டா ஜெயிச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த நபர்கள் மேல வந்து தாக்குதல் வந்து ஈடிங்கிற நிறுவனம் மூலியமா நடத்துறது நம்ம கண்டிக்கிறோம் தானே. அது நீங்க நடத்திக்கிங்க, நீங்க நடத்தி கோர்ட்டுக்கு வழக்குக்கு போட்டோம், கோர்ட்ல தீர்ப்பு கொடுக்கட்டும், அதன் பிறகு வரணும்ல.
ம். ம்.
எத்தனை வழக்குல நீங்க தீர்ப்பு வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கணும்ல.
ம்.
இது வரைக்கும் போடப்பட்ட வழக்குல எத்தனை வழக்குல இடியில தீர்ப்பு கொடுத்துருக்காங்க?
ம். இப்போ சிபிஐ வழக்கு, சிபிஐக்கு பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அது அது வெங்கை வயலாக இருக்கட்டும், அல்லது அண்ணா நகர் அந்த சிறுமி விஷயங்களாக இருக்கட்டும். இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு பக்கம் கோரிக்கைகள் எழும்புது. ஆனால் திமுக அரசு சிபிஐ நோக்கியே போக மாட்டேங்குது, சிபிஐக்கு ஒத்துழைக்கவே மாட்டாங்களோ, சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல அந்த ஏஜென்சி சிபிஐ ஏஜென்சி வந்து முழுக்க முழுக்க யாருடைய ஆட்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மத்திய அரசாங்கம் தான் இதுல வந்து தலையீடுன்ற, மத்திய அரசாங்கம் மூலியமா தான் இடி வந்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்றீங்க. இன்னைக்கு சிபிஐ வந்து உள்ள நுழைஞ்சு விசாரணை நடத்தினா அது ஒருதலை பட்சமா இருக்குமா இல்ல நடுநிலையமா இருக்குமா நீங்க பார்க்கணும்ல.
இல்லை, இப்போ இதே சிபிஐ விசாரணையால் தான் பொள்ளாச்சி வழக்கில் இவ்வளோ பெரிய குற்றவாளிகள் பிடிபடுவதற்கு காரணமாக இருந்திருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய அரசியலாக பார்த்தாலும் சில நாட்களுக்கு முன்பு I think ஆந்திரான்னு நினைக்கிறேன். ஆந்திராவில் ஒரு முன்னாள் அமைச்சர், பாஜகவுடைய இன்றைய எம்எல்ஏ, சிபிஐனுடைய விஷயத்துல தான் அவர் 7 வருஷம் சிறை பெற்றிருக்கிறாரு. இப்போ அதையும் நம்ம நமக்கு எதிராக வந்தால் மட்டும் அப்படி ஏற்றுக்கிறோமான்னு ஒன்று இருக்குல்ல?
இல்ல, அப்படி கிடையாது. நீங்க சிபிஐ விசாரிக்கும் பொழுது, சென்ட்ரல் பியூரோ ஏஜென்சி விசாரிக்கும் போது ஸ்டேட் ஏஜென்சி இருக்குல்ல, போலீசிங் ஏஜென்சி, சிபிஐக்கு அத்தனை பெரிய மேன் பவர் வந்து கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்கிற ஒரு வழக்கு, குறிப்பா ஆம்ஸ்ட்ராங்கோட வழக்கை நீங்க விசாரிக்கணும்னா அவங்க நேரடியாக போயிட்டு எல்லா ரிசோர்சஸையும் அவங்களால கையில் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மேன் பவர் அவங்களுக்கு கிடையாது. அவங்க யாரை அணுகணும் அப்படின்னா திரும்பி ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அவங்க அணுக வேண்டிய தேவை இருக்கு. அப்போ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து கிரிமினல் இது கிடையாது. முழுக்க முழுக்க வந்து பேங்க் டிரான்ஸ்ஃபர்ஸ், அக்ரிமெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து சிவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுல இருக்கும் நிறைய. அப்ப இவங்களால ஈஸியாக மேனிப்புலேட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு இல்லைங்களா? இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை நான் வந்து அக்னாலேஜ் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? இதுல வந்து நம்ம திமுக அரசாங்கம் வந்து நியாயமான அரசாங்கம் இல்லை, அவங்கெல்லாம் வந்து ஊழலே பண்ணாதவங்க அப்படிலாம் கிடையாது. இந்த நேரத்துல இதற்கான
இல்லை, ஒரு tasmac தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அது மேலே ஒரு சந்தேகம், அது மேலே ஒரு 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 ஊழல் குற்றச்சாட்டு வருது, ஒரு முறைகேடு குற்றச்சாட்டு வரும்போது அந்த மாநில அரசை விசாரிக்கிறது எப்படி பொருத்தமாக இருக்கும்?
வேற வழி என்ன இருக்குங்க? அந்த மாநில அரசு விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்க இடி வழக்கை செந்தில் பாலாஜி மேல போட்டு இப்போ உள்ள அனுப்புறாங்க. இதுல முறைகேடு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு தான் வந்து செந்தில் பாலாஜி வந்து உள்ள அனுப்புறாங்க.
ம்.
அடுத்து இவங்க விசாரிக்கணும்னு தானே சொல்றாங்க, விசாரிக்கலன்னு சொல்ல முடியல. ஊழல் வழக்கு இவங்க தானே பதிவு பண்றாங்க. அந்த வழக்கு மேல நாங்க விசாரணை நடத்துறோம்ன்றாங்க.
ம்.
என்ன விசாரணை நடத்தணும்னு நம்ம நினைக்கலாங்க? இதுல என்ன விசாரணை நடக்கணும் இதுல? இப்போ ஒரு ஒரு வழக்குக்கும் வந்து ஒரு ஒரு தன்மை இருக்கு. இதுல நிஜமா வந்து இடி வழக்குல வந்து முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து தாக்கல் பண்றாங்க தானே, மனு தாக்கல் பண்றாங்க தானே. இன்னைக்கு நான் அரிச்சுன்னு இருக்க என்னோட நிறுவனத்தின் மேல ஒரு மத்திய அரசு வந்து அத்துமீறி நுழைஞ்சு வந்து நீ வந்து இது பண்றது வந்து மாநில அரசுக்கு அவமானம்னு சொல்றாங்கல்ல, உங்களோட கை மீறுதுங்கிறாங்கல்ல,
ம். இல்லை, என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, துரைமுருகன் வீட்டில் இடி ரைடு நடக்குது, உடனடியாக டெல்லி கிளம்பி போகிறாரு.
நடக்குது.
கே நேரு வீட்டில் ரைடு நடக்குது, உடனடியாக கிளம்பி டெல்லி போகிறாரு. திமுகவுடைய அமைச்சர்கள் ஜெகத் ரட்சகன் இப்படி பலருடைய வீடுகளில் ரைடு நடக்குது, உடனடியாக அமைதியாகுது. ரைடு நடக்குது, பின்னாடி அமைதியாகுது. இந்த இடத்துல தான் திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமோ மற்ற கட்சிகளோ என்ன பார்வை வைக்கிறாங்கன்னா, ஒரு இடி ரைடு நடக்குது, அதற்கான நடவடிக்கை இல்லாமல் ஒரு ரைடு உடனடியாக அமைதியாகுது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டீலிங்கிறதே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இந்த இடி ரைடு மூலமாக நடக்குது அப்படின்னு வைக்கிறாங்களே.
நிறைய வாய்ப்பு இருக்கு தானே, நம்ம மறுக்கவே முடியாதுல்ல. அதாவது என்னன்னா, ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதை விசாரிச்சு நீங்க வந்து தீர்ப்பு சொல்லுங்க. குற்றம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துறீங்க, பயமுறுத்தின பிறகு அமைதியாடுது. அங்க என்ன அந்த கீழே என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா? இது வந்து பொருளாதாரம் அதிகமா இருக்கிற துறை மேலதான் வந்து நீங்க வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க.
ம்.
இவங்களும் வந்து யாரும் வந்து உத்தமர் கிடையாது இல்லைங்களா? கரப்டட் தானே எல்லாருமே.
ம்.
அப்போ இவங்க அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டை இவங்களும் கொடுக்குறாங்க, அவங்களும் வாங்கிக்கிறாங்கன்னு தான் நம்ம நினைக்க முடியும்.
ம்.
இதில் பாஜக அரசு சரியாக செயல்படுதுன்னு சொல்ல முடியாது, திமுக அரசு வந்து நல்லவர்களும் சொல்ல முடியாது.
ம். ம்.
இவங்க கூட இவங்க தப்பு பண்றாங்க, தப்பு மறைக்கிறதுக்கு கப்பம் கட்டுறன்றாங்க, கப்பம் கட்டுறதை அவங்க ஒத்துக்கிறாங்க. இல்லை அவங்க நேர்மையான அரசா இருந்தா இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, நீ வந்து குற்றம் பண்ணியிருக்க, நீ வந்து வழக்க சந்தின்னு அவங்க சொல்லணும்ல.
ம். இப்போ அதிமுகவுடைய கூட்டணி வருவதற்கு கூட ஒரு காரணமாக என்ன பேசப்படுது அப்படின்னா, சம்பந்தி வீட்டில் கையை வச்சிட்டாங்க, எடப்பாடி சம்பந்தி வீட்டில் கை வச்சிட்டாங்க, இந்த இடியை வச்சு தான் அதிமுகவே உள்ளே கொண்டு வந்தாங்கன்றாங்களா? அதில் எந்த அளவுக்கு சரி, அதில் உண்மை இருக்கு?
ஏங்க, அதாவது இப்போ நாம அது முன்னாடி நம்ம பேட்டிகளில் கூட சொல்லியிருப்போம். ஒரு அரசுல வந்து ஒரு எம்எல்ஏ நிற்கிறாரு, இல்லை ஒரு எம்பி நிற்கிறாரு அப்படின்னா இதுக்கு என்ன பலன் அவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு எம்எல்ஏவோட சம்பளம் என்னவா இருக்கும்? ஒரு 2 லட்ச ரூபா இருக்குங்களா?
1,05,000 ரூபா.
அவ்வளவுதான். அந்த சம்பளத்துக்கு வந்து ஒரு தொகுதிக்கு 30 கோடி ரூபா செலவு பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம்.
இது முழுக்க முழுக்க பொருளாதாரத்தையும் வர்த்தகத்தையும் முடிவு பண்ற இடம் இது.
ம்.
அதனால அவங்க செலவு பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு தொகுதி எம்எல்ஏவோ ஒரு மாவட்ட செயலாளரோ அந்த மாவட்டத்தில் இருக்க ஆர்டிஓ கிட்டயோ இல்லை அந்த மாவட்டத்தில் இருக்கிற கலெக்டரையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா முடியாது? நேரடியாக ஒரு பேட்டியே இருக்குல்ல, என்ன மீறி இந்த இடத்துல யாரும் வந்து வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு திமுகவோட அமைச்சர் கொடுத்த பேட்டி ஒன்று இருக்குல்ல, அவர் ஆடியோ ரிலீஸ் ஆச்சுல்ல, நீங்க பார்த்துருப்பீங்கல்ல.
ம். ம்.
அப்போ இதுல முழுக்க முழுக்க வந்து வணிகம் சம்பந்தப்பட்டிருக்கு.
இல்லை, இப்போ இந்த இடி ரைடாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி கைது, தொடர்ச்சியாக இடி ரைடு, இப்போ இதெல்லாம் வந்து திமுக மீது எந்த மாதிரி தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் அரசியல் ரீதியாக?
நம்ம சில விஷயங்களை வந்து நீங்க வந்து தெள்ள தெளிவாகணும். திமுக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதையும் திமுக வந்து அனுதாபமாக தான் பார்க்கும். இதை வந்து எப்படி அனுதாபமாக மாத்துறங்கிறதுலாம் திமுக வந்து கை தேர்ந்தவர்கள். அவங்கள நீங்க பீட் பண்ணவே முடியாது.
ம்.
எதையெல்லாம் நீங்க வந்து அவங்க மேல வந்து எரிகுண்டை வீசுறீங்களோ அவங்க பதிலுக்கு வந்து அதை வாங்கி திருப்பி போடுற ஆட்கள் அவங்க. இதை வந்து அவங்க என்னவா நரேட்டிவ் செட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சாயந்தரம் பாருங்க, எத்தனை அமைச்சர்களோட அறிக்கை வருதுன்னு பாருங்க, இது என்னவா மக்கள்கிட்ட போய் சேருங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க.
ம்.
இது நிச்சயமா வந்து மத்திய அரசு மாநில அரசு மீதுல வந்து கொடுக்குற பழிவாங்கல் நடவடிக்கைங்கிற போற்று நரேட்டிவ் தான் அவங்க இதுல நிச்சயம் செட் பண்ணுவாங்க.
இல்லை, அப்படி இருந்தாலும் இங்கே டாஸ்மார்க்கில் இங்கே அன்றாடம் டெய்லி 10 ரூபா வாங்கப்படுது, பாட்டிலுக்குலாம் 10 ரூபா வாங்கப்படுது அப்படின்றது வெளிப்படையாக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
நான் என்ன சொல்றேன், 10 ரூபா வாங்கப்படுது வெளிப்படையா மக்களுக்கு தெரியுது. ஒரே ஒரு குடிமகன் வந்து போராட்டம் பண்ணுங்க, நீங்க ஏன் நான் கொடுக்கணும்னு கேளுங்க. இல்ல எல்லாம் ஒரே நாள் வந்து டாஸ்மாக புறக்க நீங்க ஏன் போய் குடிக்கிறீங்க? அப்ப அரசாங்கத்துக்கும் தெரியுது இவனுக்கு எப்படியா இருந்தாலும் குடிப்பானுங்கன்னு தெரியுது.
ம்.
நீங்க 100 ரூபாய் கிடையாது, 1000 ரூபாய்க்கு வித்தாலும் இவனுக்கு குடிப்பானுங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா இல்ல 50 ரூபா வித்தாலும் இவங்களுக்கு குடிப்பானுங்கன்னு தெரியுது.
ம்.
அது வந்து அதை மக்கள் வந்து நான் திருந்தி கிடையாது, நீ வந்து இந்த விலைக்கு தான் நீ விற்கணும், இதுக்கு மேலே வித்தா நான் வாங்க மாட்டேன், உன் மேலே வழக்கு போடுவேன், இல்லைன்னா உன் மேலே வந்து இது கொடுப்பேன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லட்டும்.
ம்.
மக்களுக்கு அவங்களோட பார்வை என்னவா இருக்குன்னா,
இல்லைங்க, இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே ஒரு இடி ரைடு வருது, நீங்கள் அமைச்சர் பதவியால் இல்லைன்னு சொல்லி தான் பெயில் கேட்டு வெளியே வரீங்க, மறுபடியும் அமைச்சர் ஆக்குறீங்க, சிறையிலே வந்தவருக்கு உடனடியாக அமைச்சர் ஆக்குறீங்க.
ஆமா
இந்த திமுகவினாலே ஊழல், ஊழல்னாலே திமுக அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து திமுகக்குள் ஒரு செட்பேக்கை ஏற்படுத்திடாதா?
இல்லை, முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை பெரிய பெரிய ராஜா காலத்து பெட்டியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு டிஎம்கே ஃபைல்ஸ்னு எடுத்துன்னு போயிட்டு கவர்னர் கிட்ட வந்து ஒப்படைச்சார். எத்தனை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த ஃபைல்ஸ் மூலியமா சொல்லுங்க? எத்தனை வழக்கு பதிவாயிருக்கு அதுல? அவ்வளோ ஃபைல்ஸ், அத்தனை ஊழல் பட்டியல் நீங்க ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் கொடுத்தீங்களா? உங்ககிட்ட தான் சென்ட்ரல் ஏஜென்சி எல்லாமே உங்க கையில இருக்கு, உங்க நிதி அமைச்சகம் எல்லாமே உங்க கையில இருக்கு. நீங்க சொன்ன ஊழல் பட்டியல் எல்லாத்தையுமே அந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுங்க, இல்ல தடுத்து நிறுத்துங்க. ஏன் முடியல? விஞ்ஞானபூர்வமான ஊழல் வந்து இவங்களால பண்ண முடியும், அது வந்து இவங்களால நிரூபிக்க முடியல. திமுக நான் சொல்றேங்களே, இவங்க எத்தனை பேர் வந்தாலும் திமுக அதை வந்து எதிர்கொள்ளும். அதை என்னவா ஆக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. வெளியே ஒரு நெரேட்டிவ் வந்து அவங்களால செட் பண்ண முடியும்.
இப்போ தொடர்ந்து இப்போ இந்த ரைடுகள் எல்லாமே முதல்ல செந்தில் பாலாஜி நோக்கி வந்துச்சு. இப்போ எல்லாமே இப்போ ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு ரைடு வந்துச்சு. இது எல்லாமே உதயநிதி அவர்களுடைய நெருக்கமானவர்கள், நெருக்கமான இருக்கக்கூடியவர்கள், அதை நோக்கி தான் இப்போ ரைடுகள் நடத்தப்படுறதா செய்திகள் வருது. இப்போ நேரடியாக பாஜக அரசு, மத்திய அரசு உதயநிதிக்கு நேரடியாக ஸ்கெட்ச் வைக்குதா?
இருக்கு இல்லையா? ஏறக்குறைய ஸ்டாலின் வந்து இப்போ எல்லா இதுவுமே வந்து உதயநிதி கையில வந்து கொடுத்துட்ட மாதிரி தான். இப்போ அடுத்து வந்து உதயநிதி முதலமைச்சருங்கிற இடத்துக்கு வரப்போறாருங்க. அப்ப யாரை இங்க டார்கெட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு? உதயநிதியை தான் நீங்க டார்கெட் பண்ணி ஆகணும், வேற யாரும் கிடையாது இல்லைங்களா? அடுத்த முதலமைச்சர் உதயநிதிங்கிறத ஏறக்குறைய முடிவு பண்ணிட்டாங்க. இந்த வர எலெக்ஷன்ல வந்து உதயநிதி தான் வந்து முதலமைச்சரா வந்து ஆக போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு.
இப்போ கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் சிறை போனதா பார்த்தவர், கனிமொழி அவர்கள் சிறை போனதா பார்த்தவர், இதெல்லாம் எதிர்கொண்டவர்.
ஆமா, ஆமா.
அப்படி ஒரு சூழல் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுல இருப்பாரா?
யாருக்கு? ஸ்டாலினுக்குங்களா இல்ல உதயநிதிங்களா?
ஆமா, ஸ்டாலின் தன்னுடைய மகன் தன்னுடைய மகள் சிறை போனதை பார்த்தவர் ஸ்டாலின், அதை கலைஞருக்கு பார்த்தவர், அது போல ஸ்டாலின் பார்ப்பாரா?
ஆமா. ஆனா அதை எல்லாத்தையும் அரசியலாக்குனவர் கலைஞர். தன் மகன் சிறை போனதையும் தன் மகள் சிறை போனதையும் இந்திய அளவிலேயே வந்து பெருசா பேசப்பட்ட ஒரு 2G வழக்கா ஒண்ணும் இல்லாம சுக்குநூறா உடைச்சி ஒரே ஒரு கை அதுக்கான தீர்ப்பு என்னவா வந்தது? 2G வழக்குல விடுதலை தான் வாங்கினாங்க. அதையெல்லாம் பார்த்த கலைஞர் திமுக, அதாவது திமுக நீங்க வந்து தனியா ஸ்டாலினாவோ உதயநிதியாவும் பார்க்காதீங்க. திமுக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற வந்து சொத்துக்களோட அடிப்படையில பாருங்க, பொருளாதாரத்துல அவங்க எந்த இடத்துல இருக்கான்னு பாருங்க. இதையும் அவங்க அரசியலா பார்ப்பாங்க. ஏன்னா வெளியே அவங்களுக்கு ஒரு பெரிய
இல்ல, அரசியலா பார்ப்பாங்க. இப்ப கலைஞர் தன்னுடைய மகனோ மகளோ சிறையில் இருக்கிறத பார்த்தவர், அதை எதிர்கொண்டவர். அந்த எதிர்கொள்ற நிலைகள்ல நாளைக்கு தன்னுடைய மகன் மேல கை வச்சால் ஸ்டாலின் அவர்கள் அதை எதிர்கொள்ற நிலைகள்ல இருப்பாரான்னு கேட்கிறேன்.
அதையும் அதான் சொல்றேன், அதையும் அனுதாபமா மாத்துவாங்கன்ற திமுக. சிறை சென்றவர் தியாகியா வெளியே வருவாருங்கிறேன் நான். புரியுதுங்களா? இன்னைக்கு அதாவது ஜெயலலிதா எந்த வழக்குல ஜெயிலுக்கு போனாங்க?
சொத்து குவிப்பு வழக்கு.
அதுக்கு முன்னாடி டான்சி வழக்குல ஜெயிலுக்கு போனாங்கல்ல.
ஆமா.
பெங்களூர்ல இருந்து ஜெயலலிதா எத்தனை மணி நேரம் ஆச்சு தமிழ்நாடு வந்து சென்னை வந்து சேர்றதுக்கு? 16 மணி நேரம் ஆச்சு. ஜெயலலிதா சுதந்திரத்துக்காக வந்து ஜெயிலுக்கு போனாங்களா? என்ன வழக்கு அது? தண்டனையா தண்டனை கைதியாயிட்டு போனாங்க அவங்க. தண்டனை குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு உள்ள போனாங்க.
அப்போ இந்த மக்கள் வந்து என்னன்னா, ஐயோ ஜெயலலிதாவையே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களேங்கிறது இருக்கிறே தவிர அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்றது பார்க்கறது கிடையாது.
ம்.
ஏன்னா நேரடி பாதிப்பு மக்கள் கிடையாது இந்த விஷயத்துல.
ம்.
சொத்து குவிப்பு வழக்காக இருந்தாலும் சரி, நேரடியாக வந்து ஒரு மக்கள் கிட்ட இருந்து இப்போ நேரடி மக்கள் அவங்க பணத்தை அவங்க வீட்டில் போய் திருடி எடுத்துட்டு வந்து, இல்லை காவல்துறையை விட்டு அவங்க வீட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் திருடுன்னு கிடையாது. மறைமுகமாக ஊழல் பண்ணியிருக்காங்க, கைதானாங்க, உள்ள போனாங்க, வந்தாங்க. இன்னைக்கு வந்து உதயநிதி கைதானாலுமே கூட திமுக இதை அனுதாப ஓட்டுகளாகத்தான் மாற்றம். அந்த அளவுக்கு அவங்க வெளியே வந்து நரேட்டிவ் செட் பண்றதுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இது என்னவா ஆக்கணும்னு சொல்லிட்டு வெளியே உங்களால் நரேட்டிவ் செட் பண்ண முடியுங்க?
ம்.
அதை மாற்ற முடியாது இல்லைங்களா?
ம்.
இவங்க என்னவா வேணாலும் போகட்டும்.
ம்.
அதாவது அண்ணாமலை கொடுத்த ஃபைலுக்கு நிச்சயமா என்ன நினைச்சிருப்பாங்க, தலைவர் நிச்சயமா எல்லாருக்கும் வந்து ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டாருன்னு நினைச்சிருப்பாங்க. அந்த பெட்டி போன பிறகு என்ன ஆச்சுங்க? அண்ணாமலை தான் போயிட்டாரு, திமுக போகல. திமுக இங்கே தான் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அதனால அதையும் எதிர்கொள்வாங்க திமுக. இத்தனை ஆண்டு காலம் வந்து அவங்க வந்து எதிர்கட்சியாவே 13 வருஷம் இருந்தவங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்க. தப்பு பண்ணா தண்டனை கிடைக்க போகுது, மக்கள் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்க போறாங்க, அவ்வளவுதானேங்க.
ம். சரிங்க சார். டாஸ்மார்க்கினுடைய இந்த ரைடு அதை ஒட்டி இன்னைக்கு 10 இடங்கள் நடந்திருக்குது. இதனுடைய அரசியல் என்ன, இது பின்னணியில் என்னென்ன இருக்கும், ஒருவேளை இது யாரை டார்கெட் செய்து நடத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.